وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அருளால் கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளையின் சார்பாக தினமும் ஒரு தகவல் என்ற செய்தியின் அடிப்படையிலே தினம்தோறும் பல்வேறு விதமான மார்க்க சட்டங்களை, உலக நடைமுறைகளை நாம் இதன் வாயிலாக அறிந்து வருகிறோம். அதன் அடிப்படையிலே நாம் இன்றைய தினம் மார்க்க சட்டமாக, மார்க்க செய்தியாக துவா பிரார்த்தனை என்ற தலைப்பின் கீழே நாம் அன்றாடம் செய்யக்கூடிய துவாவை பற்றி சில தகவல்களை, செய்திகளை நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாக அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்க வழிபாடுகளை பற்றி நமக்கு சொல்லும் பொழுது எல்லா வணக்கங்களும் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்வதற்கான சில வழிமுறைகளை, விதிமுறைகளை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அதுல அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வணக்கங்களிலே சிறந்தது என்ற அடிப்படையிலே துவாவை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அந்த துவாவிலே அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, ஒருவர் அல்லாஹ்விடத்தில் கேட்பதாக இருந்தால் முதலில் அவர் நம்பிக்கையோடு கேட்க வேண்டும் என்ற அடிப்படையை அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. இப்ப நம்பிக்கையோடு என்று சொன்னால் என்ன நம்பிக்கை என்ன, நாம் கேட்கக்கூடிய அந்த துவாவை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்யறான்னு சொன்னா நமக்கு அருகாமையில் இருந்து கொண்டு அதனை கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கையை முதலில் நாம் துவாவில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது ஒரு அடியான் என்னை அழைத்தான் என்று சொன்னால் அழைக்கிறது எப்ப அழைப்போம்? துவாவில தான் அழைப்போம். யா அல்லாஹ் அப்படின்னு அழைப்போம். அந்த நேரத்தில் ஒரு அடியான் அல்லாஹ்வை அழைக்கின்ற அந்த நேரத்துல ஒரு அடியானுக்கு அருகாமையில் அல்லாஹ் இருந்து கொண்டு அவன் கேட்கக்கூடிய, அவன் சொல்லக்கூடிய வார்த்தையை அவன் கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கை முதலில் துவா செய்யக்கூடிய, துவாவை கேட்கக்கூடிய, பிரார்த்தனை செய்யக்கூடிய எல்லோருடைய உள்ளத்திலும் அது இருக்க வேண்டும். அடுத்து அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரார்த்தனையினுடைய ஒழுங்காக, துவாவினுடைய ஒழுங்காக நமக்கு சொல்லும் பொழுது அல்லாஹ்விடத்தில் கேட்பதாக இருந்தால் வற்புறுத்தி கேளுங்கள்.
அல்லாஹ்விடத்துல நம்ம எப்படி கேட்கக்கூடாது? நீ நினைச்சா குடு என்று கேட்காமல், இறைவா எனக்கு இதை குடு என்று அல்லாஹ்விடத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, வற்புறுத்தி கேளுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அதே நேரத்துல துவாவை பொறுத்த வரைக்கும் ஒருடைய மனிதனுடைய துவா எப்போது நிராகரிக்கப்படும் என்று சொன்னார். பெரும்பாலான மனிதர்கள் இந்த தவறு நம்ம செய்யறோம். நான் அல்லாஹ்விடத்துல ரொம்ப நாள் கேட்கிறேன், நீண்ட நாள் கேட்கிறேன், அல்லாஹ் எனக்கு இதை தரவே மாட்டேங்கிறான் என்று ஒரு மனிதன் சொல்லாத வரைக்கும் அல்லாஹ் என்ன செய்யறான், அந்த துவாவை முதல்ல அல்லாஹ் அங்கீகரிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். ஒரு மனிதனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பல்வேறு விதமான சோதனை செய்கின்ற அந்த நேரத்தில் மனிதன் செய்கின்ற துவாவை வைத்தும் கூட இறைவன் என்ன செய்யறான், மனிதனை சோதிக்கிறான். எது வரைக்கும்? அந்த பிரார்த்தனையில் அவன் அவசரப்படாத வரைக்கும். மனிதர்கள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது மனிதர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, எந்த அளவுக்கு நன்மை செய்வதில் விரைவாக இருக்கிறாங்களோ அந்த மாதிரி தீமை செய்வதிலும் மனிதர்கள் அவசரப்பட்டு விடுகிறார்கள். அப்ப துவா என்பது நல்லது, அந்த நன்மையான காரியத்தை அவசரப்பட்டு நாம கேட்கிறோம். அது மாதிரி அந்த துவாவிலும் நாம என்ன செஞ்சோம்னு சொன்னா அவசரப்படாத வரைக்கும், அல்லாஹ்விட்ட நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன், அவன் எனக்கு கொடுக்கவே இல்லை என்று அந்த வார்த்தையை நாம் பயன்படுத்தாத வரைக்கும் இறைவன் என்ன செய்யறான், நம்மளுடைய துவாவை அங்கீகரித்துக் கொண்டுதான் இருக்கிறான். அந்த துவா மூன்று வழிமுறைகளில் அங்கீகரிக்கப்படுகிறது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மளுடைய துவாவை லேட்படுத்திக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னா, ஒன்று அதற்கான தீர்வு, நம்ம இடத்தில் ஏதேனும் ஒரு தீங்கு வருதுன்னு சொன்னா அந்த தீங்கு அது மூலியமாக என்ன செய்யறான், எடுக்கிறான். இன்னொன்று மறுமையில் மூலமாக நமக்கு அதை தந்துடுறான். இன்னொன்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நாடினால் அதை தருகிறான். இப்ப அல்லாஹ்விடத்தில் நாம என்ன செய்யணும், கடைசி வரைக்கும் அதனை வற்புறுத்தி கேட்கக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இப்ப அதே நேரத்துல துவாவை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழிமுறையை நமக்கு கற்றுத்தராங்க. அந்த வழிமுறைகளில் ஒன்றுதான் இறைவனிடத்திலே இருகரம் ஏந்தி துவா செய்யக்கூடிய வழிமுறை. இப்ப இருகரம் ஏந்தி அல்லாஹ்விடத்தில் எப்படி பிரார்த்தனை செய்வது? துவாவுடைய வழிமுறையாக அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி கற்றுத் தந்தாங்கன்னா, கையை உயர்த்துகின்ற அந்த வழிமுறையை கற்றும் பொழுது சிலர் பார்த்தீங்கன்னா ரெண்டு கையும் இப்படி ஒட்டி வச்சு கேட்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி வச்சு கேட்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா இப்படி வச்சு கேட்பாங்க. இந்த மூன்று வழிமுறைகளில் எது சரியான வழிமுறை என்று ஹதீசுகளில் பார்க்கும் பொழுது அல்லாஹ்வின் தூதர்கள் துவா செய்யக்கூடியவர்களாக இருந்தால் இரண்டு கைகளையும் உய வான் நோக்கி நன்றாக உயர்த்தி துவா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வான் நோக்கி கைகளை உயர்த்துகிற நேரத்தில் என்ன செய்வாங்கன்னு சொன்னா இரண்டு கைகளையும் ஒட்டாமல் என்ன செய்வாங்க, நல்லா தன்னுடைய அக்கினுடைய வெண்மை தெரிகின்ற வரைக்கும் அல்லாஹ்வின் தூதர்கள் இரண்டு கைகளையும் உயர்த்தி துவா செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்று நபித்தோழர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். அப்ப துவாவுடைய வழிமுறையாக நாம் செய்யக்கூடியது அவசரப்படாம இருக்கணும், அல்லாஹ்விடத்துல வற்புறுத்தி கேட்கணும், அல்லாஹ் நாம கேட்கக்கூடிய துவாவை கேட்டுக்கொண்டிருக்கிறான் என்ற நம்பிக்கையோடு கேட்கணும். இரண்டு கைகளை உயர்த்தி கேட்கக்கூடியதுதான் அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிமுறை என்பதை துவாவுடைய தகவலாக நாம் இன்றைக்கு அறிந்து கொண்டு இதனை நடைமுறைப்படுத்தக்கூடிய நன்மக்களாக வல்ல இறைவன்மை ஆக்கிடுவானாக. வாஹிருதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.